மர்மமான முறையில் உயிரிழந்த நெல்லை காங்கிரஸ் கட்சி கிழக்கு மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் உடல் அவரது சொந்த ஊரான கரைச்சுதப்புதூர் CSI கல்லறை தோட்டத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. மர்மமான முறையில் உயிரிழந்த நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஜெயக்குமார் உடல் நேற்றைய தினம் அவரது வீட்டின் பின்புறம் உள்ள தோட்டத்தில் கண்டெடுக்கப்பட்டது. நெல்லை அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் பிரேத பரிசோதனை செய்து இன்று காலை ஜெயக்குமாரின் மகனிடம் உடல் ஒப்படைக்கப்பட்டது. தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார், கன்னியாகுமரி MP Vijay Vasanth ஆகியோர் அவரது உடலுக்கு மலர் மாலை வைத்து அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய செல்வ பெருந்தகை, ஜெயக்குமாரின் உயிரிழப்பிற்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும், எந்த கட்சியின் பிரமுகராக இருந்தாலும், தொழிலதிபராக இருந்தாலும் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக முதல்வரிடமும் காவல்துறையினரிடமும் வலியுறுத்தியுள்ளதாக தெரிவித்தார். மேலும் காங்கிரஸ் கட்சி சார்பில் கமிட்டி அமைத்து இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருவதாகவும் விசாரணை அறிக்கையை தேசிய தலைமையிடம் வழங்குவோம் என தெரிவித்துள்ளார். தொடர்ந்து ஜெயக்குமாரின் உடல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருந்து ஆம்புலன்ஸ் மூலம் அவரது சொந்த ஊரான கரைச்சுதப்புத்தூர் கொண்டு வரப்பட்டு அவரது இல்லத்தில் குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர். அவரது இல்லத்தில் குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்திய பிறகு அருகிலுள்ள CSI கிறிஸ்தவ தேவாலயத்தில் அடக்க ஆராதனை நடைபெற்றது. இறுதி அஞ்சலி நிகழ்ச்சியில் தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு, காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார், கன்னியாகுமரி MP Vijay Vasanth, Nellai MP Gnana Thiraviyam, சட்டமன்ற உறுப்பினர் ஊர்வசி அமிர்தராஜ், அதிமுக சார்பில் முன்னாள் MLA Inbadurai மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
அண்ணன் ஜெயக்குமார் புகழ், அண்ணன் ஜெயக்குமார் புகழ், அண்ணன் ஜெயக்குமார் புகழ். வீர வணக்கம், வீர வணக்கம், அண்ணன் ஜெயக்குமாருக்கு வீர வணக்கம், ஜெயக்குமாருக்கு வீர வணக்கம்.
அடக்க ஆராதனை நிறைவு பெற்ற பின்னர் CSI கல்லறை தோட்டத்தில் ஜெயக்குமாரின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது.